கதை நேரம்.
திருக்குறள் கதைகள். எறும்பு கூட்டத்தின் பலம். திருச்சியிலிருந்து முசிறியை தாண்டி போகும்போது தொட்டியம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். இந்த தொட்டியத்துல நிறைய வாழை தோட்டங்கள் உண்டு. எப்பயும் இந்த தொட்டியத்தை தாண்டி போகும்போதெல்லாம் வாழைப்பழங்கள் நிறைய விற்பனை செய்வாங்க. அப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொட்டியமும் அதை சுத்தின பகுதியிலையும் நிறைய காடுகளாக இருந்துச்சு. இந்த காடுகள்லயோ யானைகள், சிங்கம், புலி அப்படின்னு நிறைய விலங்குகள் இருந்துச்சுங்க. நம்ம எப்பயும் காடுகள்னா இந்த மாதிரி பெரிய விலங்குகளை பத்தி தானே பார்ப்போம். இதுங்களை தாண்டி நிறைய சின்ன சின்ன விலங்குகள், பறவைகள் அப்படின்னு ஒரு காட்டுல எத்தனையோ இருக்கும். ஆனா இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த காடுகள்ல எறும்புகள் கூட இருக்கும். நம்ம இத பல சமயம் யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். எறும்பு தானே அப்படின்னு விட்டுடுவோம். ஆனா இப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொட்டியத்து பக்கத்துல இருந்த ஒரு காட்டு பகுதியிலையும் இந்த வாழை தோட்ட பகுதியிலையும் ரொம்ப கொடூர வகையான வெட்டுக்கிளி கூட்டம் ஒண்ணு வந்துடுச்சுங்க. இந்த வெட்டுக்கிளிக்கு லோகஸ்ட் அப்படின்னு பேரு. இந்த வெட்டுக்கிளிங்க வந்துச்சுன்னா பச்சை பசேல்னு இருக்கிற பயிர்கள், மரங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் அப்படின்னு சாப்பிட்டு ஒரே வாட்டி அதை அழிச்சிடுங்க. இப்படி பச்சை பசேல்னு நல்லா வளர்ந்திருக்கிற பயிர்களையும் பழங்களையும் மரங்களையும் இதுங்கெல்லாம் அழிக்கிறதுனால ஒரு நாட்டுல பஞ்சம் கூட ஏற்படும். அந்த அளவுக்கு இது கொடூர வகையான வெட்டுக்கிளிங்க. இப்படி இந்த தொட்டியம்ல இந்த விலங்குகள் எல்லாம் வாழ்ந்துட்டு வந்த இந்த காட்டு பகுதிக்கு இந்த வெட்டுக்கிளிங்க வந்ததும் அதை பார்த்த இந்த எல்லா விலங்குகளும் ரொம்ப பயந்து போச்சுங்க. ஆஹா, நம்ம என்ன பண்றது இப்போ? இந்த வெட்டுக்கிளிங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம் அப்படின்னு இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இதுங்கெல்லாம் ஒரு கூட்டம் கூட்டுச்சுங்க. அந்த சமயத்துல இந்த கூட்டத்துல எறும்புகளும் கூட கலந்துக்குச்சுங்க. இதுங்க கலந்துகிட்டு ஏதோ யோசனை சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிச்சுங்க. அப்போ இந்த எறும்புகளை பார்த்த மத்த மிருகங்கள் எல்லாம், இந்த பாருங்க எறும்புகளை, நீங்கெல்லாம் இத்தினூண்டு பொடி பசங்க, நாங்கெல்லாம் இவ்வளவு பெரிய மிருகங்கள் இங்க இருக்கோம், இது ரொம்ப பெரிய பிரச்சனை தெரியுமா, இத நாங்க தீர்த்துக்கிறோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அப்படி வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த எறும்புகளை எல்லாம் அமைதியா இருக்க சொல்லிடுச்சுங்க.
ஆனா அந்த காட்டுல இருந்த இந்த எல்லா மிருகங்களும் சேர்ந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடியும் கூட இந்த வெட்டுக்கிளியோட கூட்டத்தை இதுங்களால விரட்டவே முடியல. ஆனா இப்படி இந்த பெரிய விலங்குகள் எல்லாம் முயற்சி பண்ணி தோத்ததை பார்த்த இந்த எறும்புகளோ அப்பையும் கூட தங்களோட தன்னம்பிக்கைய கொஞ்சம் கூட தளர விடாம தைரியமா இருந்துச்சுங்க. அதனால திரும்பவும் இந்த எறும்புகள் எல்லாம் அதுங்களுக்குள்ளேயே ஒரு கூட்டத்தை கூட்டுச்சுங்க. அந்த கூட்டத்துல இந்த பாருங்க நண்பர்களே, இந்த வெட்டுக்கிளிங்கள் எல்லாம் அதுங்களோட இனப்பெருக்கத்துக்கு ஈர மண்ணுல தான் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குதுங்க. அந்த ஈர மண் எங்க இருக்கு? நம்ம நிக்கிற இந்த இடம்தான். அதனால இதுங்களோட முட்டை இருக்கிற இடத்த நம்ம சுலபமா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த எல்லா எறும்புகளும் ஒண்ணு சேர்ந்து இந்த லோக்கஸ்ட் வெட்டுக்கிளிகளோட முட்டைகள் இருந்த இடத்த நோக்கி போச்சுங்க. அங்க போய் அந்த முட்டைகளை எல்லாம் கச்சக்கு மச்சக்கு கச்சக்கு மச்சக்குன்னு அப்படியே கடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த முட்டைகளை எல்லாம் இதுங்க உடைச்சதும் புதுசா வெட்டுக்கிளிகள் உருவாகிறத இந்த எறும்பு கூட்டம் தடுத்துடுச்சு. இப்படி தங்களோட முட்டைகள் எல்லாம் உடைக்கப்பட்டதை பார்த்த இந்த வெட்டுக்கிளிகளோ அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. அடடா, என்னது இது? இந்த காட்டுல வச்ச நம்மளுடைய முட்டைகள் எல்லாம் இப்படி உடைஞ்சு நாசமாயிருக்கே, இனிமே நம்ம இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு இந்த வெட்டுக்கிளிகள் கூட்டம் இந்த காட்டை விட்டே பறந்து போயிடுச்சுங்க. இப்படி இந்த எறும்புகள் எல்லாம் கூட்டமா ஒன்னா சேர்ந்து செஞ்ச இந்த முயற்சியால இந்த வெட்டுக்கிளிகளை எல்லாம் இந்த காட்டை விட்டே விரட்டி அடிச்சிடுச்சுங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதும் மத்த எல்லா விலங்குகளும் வந்து இந்த எறும்புகளை பாராட்ட ஆரம்பிச்சிடுச்சுங்க. அடடா, நீங்கெல்லாம் ரொம்ப குட்டி பசங்க பொடி பசங்கன்னு உங்களை ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டோம். ஆனா நாங்கெல்லாம் செய்ய முடியாத காரியத்தை நீங்க இவ்வளவு சுலபமா ரொம்ப நேர்த்தியா செஞ்சிட்டீங்களே, உங்களை எல்லாம் நினைச்சா எங்களுக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு இந்த பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் சொல்லிச்சுங்க. அதை சொல்லி இந்த எறும்புங்களோட முயற்சிகளை பாராட்டுச்சுங்க. இதுக்குதான் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது முயற்சி இல்லாம எதுவுமே இல்ல. முயற்சி தான் சிறப்பான செயல்பாடுகளுக்கெல்லாம் காரணமாக அமையும் அப்படின்னு பொருள். சரியா? அதனால எந்த ஒரு செயலையும் நம்மளால இது முடியுமா, யார் யாரெல்லாம் செஞ்சு பார்த்து தோல்வி அடைஞ்சிருக்காங்களே, நம்மளால மட்டும் எப்படி முடியும் அப்படின்ற எண்ணம் எப்பயுமே வச்சுக்க கூடாது. நம்மளோட முயற்சிய நம்ம எப்பயும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம முயற்சி கூட நம்மளோட தன்னம்பிக்கையும் சேர்ந்தா நம்மளால முடியாத காரியமே கிடையாது. சரியா?
அவ்வளோதான்.